Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து மார்ச் 15. இன்றைக்கி வந்து பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ பூண்டு வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.